நாடுகளிடம் கையேந்தாமல் உணவில் தன்னிறைவு பெற்ற முதல் நாடு என்ற பெருமையை பெற்றிருக்கும் கயானாவின் சாதனை பயணத்தை தற்போது பார்க்கலாம்.
தென் அமெரிக்க நாடான கயானாவில் வசிக்கும் மக்களின் உணவாக இருப்பது அரிசி, கிழங்கு, கீரை, சோளம், சோயாபீன்ஸ் ஆகியவைதான். இதற்காக அண்டை நாடுகளிடம் கையேந்தாமல் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்து தன்னிறைவு பெற்று உலகுக்கே முன் உதாரணமாக திகழ்கிறார்கள். உலகின் மிக உயர்ந்த பல்லுயிர் பெருக்கத்தை கொண்டிருக்கும் கயானா நாட்டின் வடக்கே அட்லாண்டிக் கடல், தெற்கே பிரேசில், மேற்கே வெனிசுலா, கிழக்கே சுரினாம் ஆகிய நாடுகளை எல்லைகளாக கொண்டிருக்கும் ஒரு சிறிய நாடுதான் கயானா. எண்பத்து ஐந்து சதவீத நிலப்பரப்பில் இருக்கும் மழைக்காடுகளில் மனிதர்களே செல்ல முடியாத இடங்களும் உள்ளன. கூடவே நூற்றுக்கணக்கான ஆறுகள் உள்ளன. இந்த நாட்டை ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்தபோது கரும்பு தோட்ட பணிக்காக இங்கிருந்து ஆயிரக்கணக்கான தமிழர்கள் கயானாவுக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். தமிழர் வம்சாவளியைச் சேர்ந்த மோசஸ் வீராசாமி நாகமுத்து ஐந்து ஆண்டுகள் கயானா நாட்டின் பிரதமராகவும் பதவி வகித்திருக்கிறார். உலகில் வேறு எந்த நாடும் சாதிக்காததை அமைதியாக சாதித்து வேளாண்மையில் புரட்சி செய்திருக்கும் கயானா தன்னை உலகத்தில் இருந்து தனிமைப்படுத்திக் கொள்ளவில்லை. ஆனால் தங்கள் நாட்டு மக்களின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதில் தன்னிறைவு பெற்றிருக்கிறது. உள்நாட்டு உற்பத்தியை அடிப்படையாக கொண்டு மொத்தம் நூற்று எண்பத்து ஆறு நாடுகளில் நடத்தப்பட்ட ஆய்வுகளின்படி நேச்சர் ஃபுட் என்ற இதழில் உலகளாவிய உணவு உற்பத்தி தரவுகள் வெளியாகியுள்ளன. அதில் கயானா நாடு மட்டும் பழங்கள், காய்கறிகள், பால், மீன், இறைச்சி, தாவர புரதங்கள், பிரதான உணவுகள் ஆகிய ஏழு உணவுக் குழுக்களிலும் தன்னிறைவை பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சொந்த மண் மற்றும் நீரில் இருந்து தங்கள் நாட்டு குடிமக்களின் அனைத்து ஊட்டச்சத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும் திறமையை கயானா பெற்றிருக்கிறது. கயானாவின் அண்டை நாடுகள் உணவு பாதுகாப்புக்காக போராடுகின்றன. ஆனால் இருக்கக்கூடிய விளைநிலங்களை சரியாக பயன்படுத்தி சாதனை படைத்திருக்கிறது கயானா. உலகின் பெரும்பாலான விவசாய நிலங்கள் ஒற்றை பயிர் சாகுபடியால் ஆதிக்கம் செலுத்துகின்றன. கயானா நாட்டு விவசாயிகளோ ஒரே வயலில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பயிர்களை ஒன்றாக வளர்க்கிறார்கள். ஊடுபயிர் சாகுபடியால் மண்ணின் வளம் மேம்படுகிறது. பூச்சிக்கொல்லிகள் பயன்பாடு இல்லாமலேயே பூச்சிகளை கட்டுப்படுத்த உதவுகிறது. வானிலை சீற்றம், பூச்சி தாக்குதல், சந்தை விலை ஏற்ற இறக்கங்கள் காரணமாக ஒரு பயிர் கைவிட்டால் மற்றொரு பயிர் செழித்து வளர்ந்து விளைச்சலை கொடுப்பதாக அந்நாட்டு விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். புதிய விவசாய கொள்கைகள், நிதி உதவி, விவசாய உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்ப ஆதரவு போன்றவை விவசாயிகளுக்கு நேரடியாக உதவுவதால் அரிசி, சோயாபீன்ஸ், சோளம், காய்கறிகள், கீரை வகைகள், கிழங்குகள் சாகுபடிகள் கொடிக்கட்டி பறக்கின்றன.
வேளாண்மையில் லாபத்திற்கு உத்தரவாதம் கிடைப்பதால் கயானா நாட்டில் பெரும்பாலும் இளைஞர்களே விவசாயம் செய்து வருகின்றனர். கயானாவின் வெற்றி ஒரே இரவில் நடந்து விடுவதில்லை. வேளாண் இயந்திரங்கள் மீது வரிகள் நீக்கம், நீர் மேலாண்மை, விளைபொருட்களை பதப்படுத்தும் வசதிகள், உள்கட்டமைப்பு மற்றும் வேளாண் கல்வி ஆகியவற்றில் நிலையான முதலீடுகள் மூலம் வெற்றி கண்டிருக்கும் கயானா உணவுப் பொருட்களுக்காக எந்த நாடுகளிடமும் கையேந்துவதில்லை. உலகில் பல நாடுகள் உணவு பாதுகாப்பின்மையை எதிர்கொண்டிருக்கும் நிலையில் தன் மண்ணையும் விவசாயத்தையும் நம்பி ஒரு நாடு தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்பதை செயலில் செய்து காட்டியிருக்கிறது கயானா நாடு. கயானாவை போல் மற்ற நாடுகளும் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று பல நாடுகளிலும் குரல்கள் எழத் தொடங்கியுள்ளன. கயானாவை போலவே இந்திய மக்களின் உணவுகளும் எளிமையானவைதான். அரிசி, கோதுமை, மீன், இறைச்சி போன்றவைதான். இதில் கூட தன்னிறைவு பெற முடியாமல் பாமாயில், பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள் போன்றவற்றை இறக்குமதி செய்ய வேண்டிய அவலம் இந்தியாவில் நீடிக்கிறது. மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியா விளங்கினாலும் உணவு தானியங்களுக்காக பிற நாடுகளிடம் கையேந்துவதை நிறுத்த வேண்டும். பரந்து விரிந்த இந்திய நாட்டில் விளைவிக்க நிலம் இருக்கிறது, உழைக்க மக்கள் இருக்கிறார்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவை ஒரு லைக் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற பயனுள்ள ஆரோக்கிய தகவல்களைப் பெற எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் அழுத்துங்கள். உங்கள் அன்பான நண்பர்கள் மற்றும் உறவினர்களும் ஆரோக்கியமாக இருக்க இந்த வீடியோவை அவர்களுடன் ஷேர் செய்யுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றி.